Start music.
ஏய் வெள்ளச்சி, இங்க வாடிங்க. ஏய் கூப்பிடலாம் வானா, அங்க என்ன தாழ்ச்சிட்டு இருக்கிறாங்க? ஆ
என்ன
ஏண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறகு போது நீனா உள்ள உட்காந்து தாழ்ச்சிட்டு இருக்கிறாங்க? ஆ என்ன தாழ்ச்சிட்டு இருக்கிற? ஆ மாமாவுக்கு போய் ரெண்டு ஆம்லெட் போடுறீ. பா பா, என்ன மறப்ப இங்க வா. அது நான் லிப்டிக்கு அதிகமா அப்பிக்க கண்மையை அப்பிக்க இருக்க என்ன ஷோ காட்டுறீ என்கிட்டயே? ம் பா பா, ஆம்லெட் தர போ. நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ண போ. வா, நீ கொஞ்சம் சேர்ந்து அடிப்ப வா போ. ஆம்லெட் வந்துச்சா? ஆப்பாயில் வந்துச்சாடி? ஏய் கேட்டு இருக்க ஒரு புருஷனுக்கு மரியாதை இல்லை. ஏய் ஆம்லெட் வருதா இல்லையா?
என்னடா சொன்ன? ஏய் ஏய் டுபுக்கு, ஏய் என்ன என்ன சொன்ன?
ஏய் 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 ஏய்
ஏய் எந்திரிடா, எந்திரிடா, கொப்ப மாவளை எந்திரிடா, எந்திரி, எந்திரிடா.
மேல கை வச்ச ரணகலம் ஆகும்.
ஏய் ஏய் எந்திரி. என்ன சொன்ன? என்ன சொன்ன? ஏய் ஏய் எந்திரி.
இருடி வரேன்.
ஏய் நீ என்னத்தடா? ஏய் என்னடா?
ஏய் ஏய் ஏய்
ஏண்டா நியூ இயர் செலிப்ரேஷனா? நியூ இயர் செலிப்ரேஷனா? நீதான் நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ணுவியா? ஏன் நாங்கெல்லாம் பண்ணா நியூ இயர் போவாதா? ஏன்டா டுபுக்கு? ஏ எந்திரிடா, எந்திரிடா, எந்திரிடா. டுபுக்கு, நீதான் நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ணுவியா? நான்லாம் பண்ண மாட்டேனா? நான்லாம் பண்ணா நீ தாங்க மாட்டாடா, தாங்க மாட்டேன்.
ஏய்
என் டுபுக்கு, இனிமேல் நியூ இயர் செலிப்ரேஷனுக்கா பண்ற? என்ன பண்ற? இப்படிதானே தினந்தோறும் குடிச்சிட்டு வந்து என்ன அடிக்கிற.
ஏய்.
இப்ப நான் அடிக்கிறேன் பாரு. இதுதான் நியூ இயர் செலிப்ரேஷனா? இனிமேல் குடிப்ப, இனிமேல் குடிப்ப. பெண்கள்லாம் ஒவ்வொரு செலிப்ரேஷனுக்கு குடிச்சிட்டு வந்தா என்ன ஆகும் குடும்பம்? எதிரிடா, எதிரிடா. இது ஜஸ்ட் ஃபன் காமெடி தான். ஆரம்பத்துல காமெடி மாதிரி போச்சு, லாஸ்ட்ல ஒரு சின்ன மெசேஜுக்காக தான் இந்த காமெடியே. ஏன்னா நிறைய பேரு நியூ இயர் செலிப்ரேஷன்னா தண்ணி அடிக்கிறதுலதான் சந்தோஷம் அப்படிங்கிறதே இருக்குது. வேர்ல்டு ஃபுல்லாவே அப்படிதான் இருக்கு. நியூ இயர் செலிப்ரேஷன்னா தண்ணி அடிக்கணும், நம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. ஆனா ஒவ்வொரு வீட்லயும் இந்த மாதிரி குடிச்சிட்டு எத்தனை குடும்பங்கள் வந்து சீரழியுது. அதுக்காக தான் இந்த வீடியோ. காமெடியாவும் இருக்கும், ஒரு சின்ன மெசேஜ். தயவுசெய்து யாரும் குடிக்காதீங்க. குடிச்சாதான் நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ண முடியும் அப்படின்ற தப்பான கருத்தை மாத்திக்கங்க. நன்றி, வணக்கம். இதெல்லாம் உண்மையான விஸ்கியோ பிராந்தியோ கிடையாது, டீ தான். Wish you a happy new year two thousand twenty four.
Wish you a happy year two thousand twenty-four.
இது நான் ஒரு தொடர்கதை, உங்கள் கவிதா.
Raj.
பாய்.